இதுல ஒரு ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த புதன்கிற கிரகம் வந்து 6, 8, 12ல மறைஞ்சிடுச்சு அப்படின்னா ஒரு குழந்தைக்கு அந்த படிப்புல தடைப்படும்ங்கிறாங்க. இது உங்களுடைய வாக்கியப்படி சார்?
நிச்சயமா நிச்சயமா. எந்த கிரகத்தோடையும் அசுப கிரகங்கள் சேரும்போது, இல்லை அவங்க மறைவு ஸ்தானத்தில் 8ஆம் இடத்துலையோ அந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் போகும்போது அது கொஞ்சம் பாதிப்பை தரும். அவர் ஸ்கூலுக்கே போகாத ஒரு நபராகவே இருக்கார். ஆனால் ஆயிலையும் கேட்டதில் பிறந்துட்டார். அவர் எங்கே போய் படிப்பார்? அவர் படிச்சது 5வது தான் நீங்கள் சொல்லலாம்.
ஆமா.
இப்போ எல்லாருமே பேசிக்காக நல்லா படிக்க ஆரம்பிச்சிடறாங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்றேன், அவங்க எடுத்துக்கிட்ட ப்ரொஃபஷன் இருக்குல்ல, அந்த ப்ரொஃபஷனில் கில்லியா இருப்பாங்க. மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், கேட்டை ஆயில்யம் ரேவதி, இவங்களை நீங்கள் பகைச்சிக்கவே கூடாது. அவங்க ரொம்ப அன்பாகவும் ரொம்ப பண்பாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க. அவங்களை எப்போ நீங்கள் ட்ரிகர் பண்றீங்களோ அப்பதான் அவங்க வெடிப்பாங்க. ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் படின்னு சொன்னீங்கன்னா கடக ராசி கடக லக்னத்துல பிறந்த குழந்தை படிக்காது. அப்பா கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது இந்த குழந்தையால. ஏன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ் இருக்கும். குறிப்பா படிப்புல ஜெயிக்கணும்னா அவங்க அப்பாட்ட இருந்து விலகியே இருக்கட்டும், அம்மா போய் டீல் பண்ணட்டும், படிப்பான்னு சொன்னா படிச்சிருவாங்க. அடுத்து மிதுனமும் கன்னியும் புதன் வீடுகள்.
ஆமா.
கல்விக்கே புதன் தான்.
ஆமா.
அப்போ கன்னி ராசி கன்னி லக்னம் இல்லை மிதுன ராசி மிதுன லக்னம், இந்த குழந்தைகளுக்கு நிச்சயமாக படிப்பு வரும்.
வரும்.
நீங்க இப்ப இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் படிப்புல சுணக்கமா இருந்தா கூட கண்டிப்பா அவர்களுக்கு அந்த புதன் எனக்கூடிய அந்த கிரகம் வந்து அவர்களுக்கு நிச்சயமாக உயர்வை கொடுத்தே தீரும்.
இதுல ஒரு ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த புதன்கிற கிரகம் வந்து 6, 8, 12ல மறைஞ்சிடுச்சு அப்படின்னா ஒரு குழந்தைக்கு அந்த படிப்புல தடைப்படும்ங்கிறாங்க. இது உங்களுடைய வாக்கியப்படி சார்?
நிச்சயமா நிச்சயமா. எந்த கிரகத்தோடையும் அசுப கிரகங்கள் சேரும்போது, இல்லை அவங்க மறைவு ஸ்தானத்துல 8ஆம் இடத்துலையோ அந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் போகும்போது அது கொஞ்சம் பாதிப்பை தரும். ஆனா ஒரு மிதுன ராசி மிதுன லக்னம் இல்லை கன்னி ராசி கன்னி லக்னத்துக்கு அதிபதியே புதன்.
ஆமா.
இன்னும் நட்சத்திரங்களை பத்தி பேசினா இன்னும் அது ஒரு பெரிய டாபிக்கா போகும்.
கண்டிப்பா பேசுவோம்.
ஆயில்யம் கேட்டை ரேவதி இது மூணுமே புதனுடைய நட்சத்திரங்கள். அப்ப இந்த நட்சத்திரங்களை பிறந்தவர்கள் நிச்சயமாக படிப்பு அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இங்க படிப்புன்னு சொல்லும்போது கல்வின்ற போது சப்போஸ் அவர் ஸ்கூலுக்கே போகாத ஒரு நபராகவே இருக்கார். ஆனா ஆயில்யம் கேட்ட ரேவதியில பிறந்துட்டார். அவர் எங்க போய் படிப்பார்? அவர் படிச்சது 5வது தான் நீங்க சொல்லலாம்.
ஆமா.
இப்போ எல்லாருமே பேசிக்காக நல்லா படிக்க ஆரம்பிச்சிடறாங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்றேன், அவங்க எடுத்துக்கிட்ட ப்ரொஃபஷன் இருக்குல்ல, அந்த ப்ரொஃபஷனில் கில்லியா இருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம படிப்புன்னு உள்ள கொண்டு வருவோமே. இப்போ ஒரு மிதுன ராசி மிதுன லக்னம் இல்லை கன்னி ராசி கன்னி லக்னத்தை சேர்ந்த ஒரு குழந்தை வந்து படிப்புல தடுமாறுதுன்னு வச்சுக்கோ. ஒரு விஷயத்தை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். புதன்கிறது இரட்டைத்தன்மை உடையது.
ஓகே.
புதன்கிறது 2 தடவை செய்ய வைக்கிறது.
2. ம்.
அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட், அவர் குழந்தை வந்து மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். ஆனால் மிதுன ராசி, நம்ம நட்சத்திரத்துக்கு போக வேண்டாம். மிதுன ராசி அந்த குழந்தை 7ஆம் வகுப்பில் அவங்க வந்து தேர்ச்சி பெறாமல் போயிடுறாங்க.
ம்.
ஒரு புகழ்பெற்ற பள்ளிக்கூடத்தில் அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, 7ஆம் வகுப்பே நாங்கள் ரொம்ப முக்கியமாக தான் பார்க்குறோம், 8ஆம் வகுப்புலேருந்து அடுத்தடுத்த லெவல் 9th 10thலாம் போகும், நாங்கள் ஃபில்டர் பண்ணுறோம்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து டீடைன் பண்ணிட்டாங்க.
ம்.
தேர்ச்சி வரலை. இப்போ வந்து அந்த பேரண்ட் வந்து என்ன பார்க்குறாங்க, சார் உன் குழந்தை வந்து 7வதுல வந்து டீடைன் பண்ணிட்டாங்க, நான் வேறு ஸ்கூல் போய் 8வது சேர்க்கலாமான்னு பார்க்குறேன், இல்லை இந்த ஸ்கூல்லேயே வந்து மறுபடியும் 7th படிக்க வைக்கலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொன்னேன், முதல்ல அதே ஸ்கூலில் படிக்க வைக்கணுன்ற எண்ணத்தை விட்டுடுங்க, வருஷம் வேஸ்ட் ஆகக்கூடாது. எல்லா ஸ்கூலில் படித்தாலும் படிப்பு படிப்பு தான். அப்போ இந்த குழந்தைய நீங்கள் இது வரைக்கும் சரியாக கவனிக்காமல் விட்டது உங்கள் தப்பும் அதில் இருக்குது. ஜாதக ரீதியாக நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் ஜாதகத்தை திறக்கிறேன். அந்த குழந்தை பிற்காலத்தில் மிகப்பெரிய கல்வியில் உயர்ந்த ப்ரொஃபஸர் ஆகக்கூடிய ஜாதகம் அது. நான் சொல்கிறேன், உங்கள் பையன் வந்து ப்ரொஃபஸருங்கன்னு சொல்கிறேன். இது சில வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ப்ரொஃபஸர் ஆகக்கூடிய ஜாதகம்னு சொல்கிறேன். சார் ப்ரொஃபஸர் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் அவன் பாஸ் ஆக ஆகணும்.
படிக்கணும். ம்.
நான் உங்க முன்னாடி வந்து உட்காந்துருக்கேன், 7ஆம் கிளாஸில் ஃபெயில் ஆகிட்டான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன், நீங்கள் ப்ரொஃபஸர் ஆகணும், என் பையன் ப்ரொஃபஸர் ஆகலாம், என் பேரை மாற்றிக்கணும் சார் அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
சரி சார், இப்போ 8வதுக்கு வேறு ஸ்கூல் சேர்க்கட்டுமா இல்லை 7வதே படிக்க வைக்கட்டுமா? சார் புதனை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு முயற்சி தோல்வி அடையும், அடுத்த முயற்சியில் வெற்றி பெற்றுருவாங்க, பிரம்மாண்டமான வெற்றி பெறுவாங்க. அப்போ இந்த குழந்தைக்கு இதுதான், இந்த குழந்தையோடைய ஜாதகப்படி ஒரு தோல்வி வந்து அடைஞ்சிட்டாங்க, நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. இப்போ இந்த தோல்வி வந்து அந்த குழந்தைய வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து சரியாக படிக்கலைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தேக்கம் ஏற்படும் போல், நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்குமே அந்த குழந்தையோட மனசு இப்போ சொல்லும் பாருங்க அப்படின்னு சொன்னேன். அவன்கிட்ட கேட்டால், ஆமாம் சார், எப்படியாவது இந்த 7th வந்து முடிச்சுட்டு நான் எப்படியா 8th மட்டும் சேர்த்துட்டிங்கன்னா நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறார். பாருங்க உங்கள் பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அங்கே டிசி வாங்கிட்டு அவங்க 7th பாஸ்ன்னு சொல்லி டிசி கொடுக்குறாங்க. இதுதான் முறை எந்த ஸ்கூல்லையுமே.
ம். ம். ஆமா.
8வது அந்த பையனுடைய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு மீடியமான ஸ்கூலில் சேர்க்குறாங்க. You have to believe me, ஒரு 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 ப்ராப்ளமான ஸ்கூலில் படித்ததுனால அங்கே இருக்க ப்ரெஷரால் அந்த பையனால் தாங்க முடியல.
ம்.
பட் ஒரு மீடியமான ஸ்கூலில் சேர்த்த உடனே ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, அவனுக்கே ஒரு பயம் ஏற்படுது, நம்மளை ஒரு இடத்துல வந்து தேங்கி நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாங்க. எந்த ஒரு அவமானத்துக்கு அப்புறம் வெற்றி பெறது எல்லாமே புதனனுடைய ராசியான மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம். அவங்கள அவமானப்படுத்திட்டீங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. உன்னால இது முடியாதுன்னு சொன்னால் செஞ்சிருவாங்க. அவங்க வந்து ரொம்ப சுகவாசியாக தான் இருப்பாங்க, ஆனால் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தை மட்டும் நீங்கள் பகைச்சிக்கவே கூடாது. மிதுன ராசி மிதுன லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், கேட்டை ஆயில்யம் ரேவதி இவங்களை நீங்கள் பகைச்சிக்கவே கூடாது. அவங்க ரொம்ப அன்பாகவும் ரொம்ப பண்பாகவும் ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க. அவங்கள எப்போ நீங்கள் ட்ரிகர் பண்ணுறீங்களோ அப்போ தான் அவங்க வெடிப்பாங்க. அவங்கள அன்பாகவே வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. உன்னால் முடியாது, நீ வந்து இந்த மாதிரி பண்ணிட்ட, நீ லாய்க்கு இல்லை, நீ வேலையே பார்க்கல, நீ சரியாகவே படிக்கலை இப்படின்னு திட்டுனீனாலே முடிஞ்சு.
நீங்க எதிர்பார்க்காத உயரத்தை அவங்க அடைவாங்க. அப்ப இந்த குழந்தை படிக்கணும் அப்படின்னா ஒரு தோல்வியோ ஒரு அவமானமோ நிகழ்ந்துரும். உடனே நீங்க சோர்ந்து போயிட வேணாம். அதுக்கு அடுத்த முயற்சி வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். இந்த 8வது பையன் போய் சேர்ந்தார் இல்லையா, ரெண்டு விஷயம் நடந்தது. ஒன்று, அவருக்கே ஒரு பயம் வந்துருச்சு, நம்ம வந்து தேங்கி நீ வந்து லாய்க்கலைன்னு சொல்லிட்டாங்க, இதை நம்ம ஜெயிச்சு காட்டணுங்கிற ஒரு வெறி வந்துச்சு. ரெண்டாவது, அந்த மீடியமான ஸ்கூலில் சேர்ந்ததுனால அவருக்கு எல்லாமே இணக்கமாக மாறிடுச்சு. அந்த டீச்சர்ஸ் வந்து ரொம்ப பக்கத்தில் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுறது, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவருக்கு இணக்கமாக இருக்கிறது, அந்த ஸ்கூலோடைய சூழல் வந்து அவருக்கு இணக்கமாக இருக்கிறது. இது ரெண்டாவது முயற்சி இல்லையா, ரெண்டு வேற ஸ்கூல் மாறுறாரு.
ஆமா, மாறிட்டான்.
அப்போ கிரகம் அவருக்கு சாதகமாக வேலை செஞ்சு அந்த ஸ்கூலில் டாப் 3ல வர்றாரு. இது அவங்க பேரண்டாலே நம்ப முடியல.
அதே குழந்தை, அதே குழந்தை.
ஏன்னா சார், அதாவது ஒரு குழந்தைய வந்து நீங்க எப்படி அப்ரோச் பண்றீங்களோ அப்பதான் அந்த உள்ள இருக்கிற விதை வந்து வெளில வரும்.
ம்.
நீங்க அந்த குழந்தைய வந்து அதுக்கு தோது இல்லாத ஒரு இடத்துல போய் உட்கார வச்சீங்கன்னா அது எப்படி வளரும்? ஒரு விதையே வந்து ஒரு குறிப்பிட்ட மண்ணில் போட்டால் தானே வளரும். அந்த அதுக்குரிய மண்ணில் வேற ஒரு மண்ணில் போட்டீங்கன்னா அது வந்து செத்துல போகும். குழந்தைக்கும் அதானே. உங்க குழந்தையோட மனநிலை என்ன, அதோடைய அமைப்பு என்ன, அதோடைய ஜாதக அமைப்பு என்ன, அதை எந்த மாதிரி ஸ்கூல்ல போடணும், அதெல்லாம் நீங்க பார்த்து சேர்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வராது. அப்போ புதன் ராசி, புதன் லக்னம், புதன் நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு முதல் முயற்சி தோத்து போனால் சோர்வடைந்து விடாதீர்கள். இல்லை ஆரம்பத்தில் அவங்க ஒரு 5வது 6வது படிக்கும்போது சுணக்கமாக இருக்காங்கன்னா சோர்ந்து போயிடாதீங்க. நிச்சயமாக கல்விக்கு அதிபதியான புதனுடைய அமைப்பில் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு இரண்டாவது முயற்சி வெற்றியை கொடுத்துரும். அவங்க நிச்சயமாக கல்வி சார்ந்து, அறிவு சார்ந்து, மதிநுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய தொழில தான் அவங்க ஜெயிப்பாங்க.
ம்.
இப்போ என்ன தெரியுமா, நான் அதே பையன் இப்போ அடுத்தடுத்த லெவலில் யார் டாப் 3ல வர்றது யாருன்னு போட்டி போடுறான் அந்த ஸ்கூலில்.
ம்.
மறுபடியும் சில வருடங்களுக்கு அந்த பையனை கூட்டு வராங்க. இப்போ அந்த பையன் என்கிட்ட கேட்ட கேள்வி, நான் 10th first mark வரணும் ஸ்கூலில், அதுதான் சார் போராடிட்டு இருக்கேன் அப்படின்றான்.
ம்.
என்ன பண்ண போறேன்னு சொன்னதுக்கு நான் சொன்னதே மறந்துட்டேன். அவனுக்கு என்ன சொன்னேன், அவனுக்கு என்ன வேலைக்கு போவான்னு சொன்னதே மறந்துட்டேன். அந்த பையன் சொல்கிறான், அண்ணா நீங்கள் நான் டீச்சர் ஆவேன்னு சொன்னீங்க, 7ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆன பையனை நீ டீச்சர் ஆவேன்னு எனக்கு நல்ல வார்த்தை சொன்ன ஒரே ஆள் நீ தான். நான் டீச்சர் தான் ஆக போறேன், நான் ப்ரொஃபஸர் தான் ஆக போறேன், லெக்சர் தான் ஆக போறேன், நான் வந்து PhD முடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கான்.
அருமை. மோட்டிவேஷன்.
இப்படித்தான் நீங்க அந்த பையனை மோட்டிவேட் பண்ண தான் ஜெயிப்பான் அவன். புதன்ல பிறந்தவனுக்கு நீ நல்லா பண்ற கண்ணா, இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க, ஜெயிச்சிருவான். நீ வேஸ்ட்டு, நீ குப்பன்னு சொன்னீங்கன்னா அவன் அவ்வளோதான், கோவப்பட்டுருவான்.
இதே கன்னிலையும் மிதுனத்திலையும் வந்து புதன் கிரகம் அமைஞ்சிருந்தாலும் அவங்களையும் நம்ம இப்படிதான் ட்ரீட் பண்ணோம்.
நிச்சயமா புதன், அதாவது கன்னியில புதன் உச்சமாகும். அங்க புதன் இருந்தாலும் சரி, மிதுனத்துல புதன் இருந்தாலும் சரி, இது அமைப்பு இருக்கும். அதே போல புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி.
ரேவதிக்கும் இதே அமைப்பு.
இந்த புதன் நட்சத்திரத்துக்காரர்களை மட்டும் ஒருபோதும் பகைச்சிக்காதீங்க. புதன் ராசிக்காரர்களை ஒருபோதும் பகைச்சிக்காதீங்க.
பகச்சுக்காதீங்க.
நீங்க பகைச்சிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க, மனசுல வச்சுக்குவாங்க.
ம்.
அவங்க செய்ய போறதை வெளில சொல்ல மாட்டாங்க.
உண்மை.
உன் முன்னாடி நான் ஜெயிச்சு காட்டுறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு அவனோட வெற்றியின் மூலமாக உங்களை வந்து அப்படியே சுருங்க வச்சிருவாங்க. புதன் வந்து அவ்வளோ வீரியமான ஒரு கிரகம். புதனை பகைச்சிக்கிட்டிங்கன்னா புதன் வந்து வீரியமாக ஜெயிச்சிடும், விஸ்வரூபம் எடுத்து ஜெயிக்கும்.
நிச்சயமாக. அருமை. இவங்களுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம்? எந்த கோவிலுக்கு போகலாம்?
சரி, புதனுக்கு சரஸ்வதி தான்.
சரஸ்வதி தேவி.
கும்பகோணத்தில் கூத்தனூர் அப்படிங்கிற இடத்துல சரஸ்வதி தேவிக்கு தனி கோயில் இருக்கு. கண்டிப்பாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க, இல்லை கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரங்க, இல்லை புதன் நட்சத்திரத்தில் பிறந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி, இவங்க எல்லாருமே வாழ்வில் ஒரு முறையாவது கும்பகோணம் கூத்தனூர் சரஸ்வதி அம்மனை போய் வழிபட்டு வர்றது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இயல்பாகவும் சரஸ்வதி அம்மனை வீட்டில் ஃபோட்டோவில் வச்சு கூட நீங்கள் வழிபட்டுக்கலாம்.
அருமை, அருமை சார். ஏன்னா எப்பவுமே நம்ம அந்த உதாரணத்தோடையும் உங்களுடைய அனுபவங்கள் அப்படிங்கிறது நிறைய நிறைய ஜாதகம் பார்த்துருக்கீங்க. குழந்தைகளோடதும் சரி, பெரியவங்களோடதும் சரி. நம்ம தொடர்ந்து அதை பத்தி பேசுவோம். அடுத்ததாக வந்து கடக ராசியில பிறந்திருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளோட இயல்பு எப்படி இருக்கும்?
ஓகே,
அவங்களுக்கான என்ன வழிபாட்டு முறை பண்ணலாம்?
கடகராசி கடக லக்னம், இவங்களுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் தான் மனோகாரகன். இந்த குழந்தைகளுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
ஒரு ஒரு படிப்பில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபோக்கஸ் பண்ணணும். எந்த குழந்தையா இருந்தாலும் இயல்பாகவே குழந்தைகள் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க.
ம். ஆமா.
அப்போ இந்த கடகராசி கடகலக்ன குழந்தைங்களுக்கு வந்து மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும். படிக்கணும்னு நினச்சி புத்தகத்தை திறப்பாங்க, ஒரு 2 நிமிஷத்துலேயே அவங்க படிப்பு முடி வச்சுட்டு படுத்துருவாங்க.
ம்.
அந்த ஃபோக்கஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அதை முதல்ல இந்த பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது.
ஒரே இடத்துல உட்காந்து ரொம்ப நேரம் படின்னு சொன்னீங்கன்னா கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்த குழந்தை படிக்காது. கமெண்ட்ஸை கேட்டு பாருங்க. அவனை போயிட்டு நீ இப்போ தான் உட்கார வச்சேன், இப்போ தான் நான் உட்காந்து புக்கெல்லாம் வச்சு கொடுத்தா ஓடிட்டான் அப்படின்வாங்க. அவன் ஓட தான் செய்வான். ஐயா சந்திரன்றது பயண கிரகம். அவனால் ஒரு இடத்துல அந்த குழந்தையால, பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ரொம்ப நேரம் உட்கார முடியாது. நீங்கள் என்ன பண்ண சொல்லுங்க, அந்த குழந்தைகிட்ட அம்மா நடந்துக்கிட்டே படி, புஸ்தகத்தை கையில் வச்சுக்கோ, நடந்துக்கிட்டே படின்னு சொல்லுங்க, குழந்தை படிக்கும். ஏன்னா அதுக்கு மூவ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு இடத்துல உட்காராம அப்படியே அப்படியே விளையாடிக்கிட்டே படிக்கிறது, ஓடிக்கிட்டே படிக்கிறது, இது ரொம்ப பிடிக்கும் அதுக்கு.
ஓகே. ஒரு இடத்துல உட்காரக்கூடாது.
நீங்கள் அப்படி படிக்க வைங்களேன், அதுக்கு படிச்சிடும். நீங்கள் ஏங்க உட்காந்து படிக்கும் போதே மண்டையில் ஏற மாட்டேங்குது, எப்படிங்க நடந்துக்கிட்டே படிப்பான்? நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதெல்லாம் ப்ரூவன் ரிசல்ட்டு. என்கிட்ட இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது, குழந்தை வந்தது. நீங்கள் இந்த குழந்தைகிட்ட எதை கொடுத்தாலும் நீ நடந்துக்கிட்டோ இல்லை அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே படி, மாடியிலையோ இல்லை வராண்டாக்குள்ளேயோ இல்லை வீடு தான் இருக்குது, ரூம் தான் இருக்குது, அந்த ரூம்குள்ளேயே அப்படியே வட்டம் விட்டுட்டே படி, ஹாலுக்கு அப்படியே வந்து படி, அப்படியே கிச்சனில். ஒரு குழந்தை அப்படி தான் 9th standard படிக்கிறான் பொண்ணு. இந்த பொண்ணு பேர் கூட சொல்கிறேன், ஸ்ரீவித்யா. அவங்க பேரண்ட் என்ன பண்ணுறாங்க, டீச்சர்லாம் வர வச்சு டியூஷன்லாம் வர வச்சு ஒரே இடத்துல உட்கார வச்சு படிக்க வைக்கிறாங்க. 1 hour 1.5 hour படிக்க வைக்கிறாங்க. குழந்தையால் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. அவள் அப்படியே அப்படியே அண்ட்ரஸ்ட் ஆகிடுறான்.
ப்ரெஷர். ம்.
சார் டீச்சர்லாம் வச்சுட்டேன் சார், வீட்டில் எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறேன், என்ன தான் பண்ணுறேன்னா, குழந்தை அறிவாளி குழந்தை, புத்தி கூர்மையான குழந்தை, இவங்களுடைய அப்ரோச் சரியில்லை. நான் என்ன சொல்கிறேன், இந்த குழந்தைக்கு டியூஷன் டீச்சரே வேண்டாம், அப்படி டியூஷன் டீச்சர் வந்தாலும் அவங்க வந்துட்டு போனதுக்கப்புறமா அவங்க சொல்லிக் கொடுத்த பாடத்தை நீங்கள் என்ன பண்ண சொல்லுங்கள், அந்த குழந்தைகிட்டே கொடுத்து நீ அப்படியே வீட்டுக்குள்ளேயே மூவ் பண்ணி மூவ் பண்ணி படிமா, படிச்சுட்டு என்கிட்ட வந்து ஒப்பின்னு சொல்லுங்கள். அதே போல் 1.5 மணி நேரம் அவங்க வந்து ஒரே இடத்துல உட்காந்து படித்த படிப்பை அரை மணி நேரத்தில் கையில் புத்தகத்தை வச்சுக்கிட்டு அப்படியே லாந்தலா மேலே கீழே இறங்கி அப்படியே படிச்சுக்கிட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிட்டு, அப்போது நம்ம ஒரு மூமெண்ட்டில் இருக்கும்போது அந்த குழந்தையோட பிரெயின் வந்து நல்லா ஒர்க் ஆகும். கடகராசி கடகலக்கணத்துக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக அதை படித்து மனசில் தங்கிடுது. எங்கன்னா மூமெண்ட்டில் இருக்கும்போது வேறு எதையும் சிந்திக்காது அந்த பொண்ணு, அந்த குழந்தை, அந்த பையனோ பொண்ணும். இவங்க ஒரே இடத்துல உட்கார்ந்தாங்கன்னா அவர்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகள், பழைய நினைவுகள், இல்லை எதையாவது ஒன்று யோசித்து மைண்டு ப்ரெஷர் ஆகும். கடகராசி கடகலக்கண குழந்தைகளால் நைட்டில் நிம்மதியாக தூங்க முடியாது. அவர்கள் கனவுகள் வரும், இல்லைன்னா நைட்டில் தூக்கம் வராது, லேட்டாக தான் தூங்குவாங்க. ஏன்னா இயல்புலேயே மனோகாரகன் சந்திரன் அதிபதியாக இருக்கனால மனநிலையில் மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். வேறு ஏதாவது சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும், மன அழுத்தம், மன வேதனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தையால் ஒரே இடத்துல உட்காந்து அவர்களால் பேச முடியாது, அவர்களால் படிக்க முடியாது, அவர்களால் வந்து சிந்திக்க முடியாது. அப்போ அவர்களை வந்து மூவ்மெண்ட்டில் வச்சுட்டே இருக்கணும். கையில் புத்தகத்தை கொடுத்து மூவ் பண்ணி படிக்க சொன்னால் மூவ்மெண்ட்டில் அவங்க ஃபோக்கஸ் ஆவாங்க. அந்த படிப்பு அவங்க மண்டையில் ஏறும், அவங்க மறக்காது.
ம். ஸோ இப்போ இந்த குழந்தைங்களை இந்த மாதிரி படிக்க வைக்கலாம்னு அழகா சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா.
இவங்களுக்கான ஒரு வழிபாட்டு கோவில். சரி, இதை தாண்டி இந்த கோவிலுக்கு கூட்டு போங்க.
இந்த இடத்துல நீங்க இன்னொரு கேள்வி கேட்கணும்.
ம்.
சார், படிக்கும்போது நடமாட வச்சுல எக்ஸாம் ஒரு இடத்துல தான் உட்காந்து எழுதணும்.
சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். நான் 2 மணி நேரம்.
அங்கே போய் சொல்லுமா என் பையன் கடகலக்கணங்க, அவனை அப்படியே நடக்க விட்டு எக்ஸாம் எழுதுன்னு ஒத்துப்பாங்களே?
ஆமா. ஆமா. ஒத்துக்க மாட்டாங்க.
அப்போ அதுக்கு என்ன பண்ணுறது?
ம்.
கேட்பாங்களா கமெண்ட்ல?
கண்டிப்பா அதற்கான ஒரு தீர்வு.
நீங்கள் என்ன சொல்லணும், முதல்ல இந்த உங்ககிட்ட இது ஒரு குறை இருக்கு கண்ணான்றது நீங்கள் தெளிவாக எடுத்து சொல்லணும். அப்பா உன்னால் வந்து ஒரு இடத்துல உட்காந்து படிக்கவே முடியல, எப்படி ஒரு இடத்துல உட்காந்து நீ எழுதுவ அப்படின்னு அவன்கிட்ட கேட்கணும்.
ம், ம்.
அப்போ அவனே தீர்வு கொண்டு வருவான். இல்லை இல்லை, இந்த குழந்தைகிட்ட வந்து இந்த கடகலக்கண குழந்தை, கடகராசி குழந்தைகள்கிட்ட வந்து உங்ககிட்ட இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்படிலாம் இல்லையே, உங்களுக்கு தெரியுமா, நான் உட்காந்து எழுதி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சுற்றி படிக்கிறாங்களே, படித்து முடிச்சுட்டு அதை உட்காந்து எழுத சொல்லுங்க. ஒரு அங்கே வந்து எத்தனை மணி நேரம் எக்ஸாமோ, ஏன்னா சைக்கிள் டெஸ்ட் வந்து 1 hour இருக்கும், ஒரு மிட் டேர்ம் வந்து 45 மினிட்ஸ் இருக்கும்.
ஆ. correct, correct. ஆமா.
ஆனால் ஒரு ஆனுவல் எக்ஸாம் வந்து 2 hours உட்காந்து எழுதணும், இல்லை 1.5 hours எழுதணும்.
ஆமா. 2 ஹவர்ஸ்.
அங்கே எத்தனை மணி நேரம் எழுத போறாரோ அத்தனை மணி நேரத்தை இங்கே உட்காந்து எழுதி காட்டி சொல்லுங்க. படிக்கும்போது சுற்றி படிக்கட்டும். நீங்கள் வந்து ஒரு செல்லம் விளையாடுங்க. இல்லைப்பா எனக்கு என்னமோ உன்னால் ஒரு ஃபுல் 1 hour உட்காந்து எழுத முடியாதுன்னு தோணலையே, எனக்கு என்னமோ சொதப்பிடுன்னு தோணுது அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்கு இருக்க குழந்தையால அதை ஏற்றுக்க முடியாது.
ஆப்போசிட்டா சொல்லும்போது அத ப்ரூவ் பண்ணி காட்டணும்னே பண்ணுவாங்க.
ஆனால் அதை ஹர்ட் பண்ற மாதிரி சொல்லாம கொஞ்சம் அவனை ட்ரிகர் பண்ண, லைட்டாக ட்ரிகர் பண்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அழகாக உட்காந்து தான் படித்ததை 1 மணி நேரம் உட்காந்து ஃபோக்கஸாக எழுதி முடிச்சுட்டு உங்களை கொடுத்துரும். ஆனால் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய நீங்கள் விளையாட அனுமதிக்கணும். ஏன்னா அந்த கடகராசி கடக குழந்தைய வந்து நீங்கள் வீட்டில் அடைத்து போட்டாலே மிகப்பெரிய மனவேதனைக்கு ஆளாகும். கடகராசி கடகலக்கணத்து குழந்தைய வெளியில கூட்டிட்டு போங்க, டூர் கூட்டிட்டு போங்க, ஷாப்பிங் கூட்டிட்டு போங்க, வாக்கிங் கூட்டிட்டு போங்க, விளையாட அனுமதிங்க, வெளியிலே விட்டுருங்க, எப்பயாச்சும் வீட்டில் உட்காந்து படிக்க சொல்லுங்க, படிக்கும்.
அடைத்து போட்டால் படிக்காது. நீர் கிரகமா நீர் அடைச்சு வைக்க முடியுமா? உடைச்சிக்கிட்டு வெளில வரும். மடையை உடைக்கக்கூடியது நீர் தான். பஞ்சபூதங்கள் முக்கியமானது நீர்.
ம்.
இன்னைக்கு சென்னையே வந்து நீர்ல தான் பயந்து கிடக்கு.
ஆமா.
அப்படிப்பட்ட நீரை நீங்க அடைச்சு வைக்க முடியுமா?
இல்ல, இல்ல.
அப்ப கடகராசி கடகலக்னத்து குழந்தை எங்க வீட்டில் அடைச்சு வச்சா படிக்குமா? அதை ஃப்ரீயா விடணும். அதுவா எப்போ வந்து படிக்கிறதோ படிக்க வைக்கணும். மூவ்மெண்ட்ல இருக்க படிக்க வைக்கணும். டிராவலில் போகும், நீங்க பைக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துருப்பீங்க இந்த காட்சியை பார்க்காத மனிதர்கள் இருக்க முடியாது.
ம்.
அப்பா வண்டி ஓட்டிட்டு இருப்பாரு, பின்னாடி உட்காந்து குழந்தை படிச்சுக்கிட்டே வரும். பார்த்துருக்கீங்களா?
எக்ஸாமுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்வு பார்க்க
நம்மளாம் சிரிப்போம், பாரு வீட்டில் படிக்காம டிராவல்ல படிக்கிறானா அப்படின்னு கேட்டு பாருங்க.
இதுல என்ன பண்ணுவோம்?
கடகராசி கடக லக்னமாக இருக்கும். இல்லை கடகராசி கடக லக்னத்து குழந்தைக்கு இந்த பழக்கம் இருக்கும். அப்பா பைக் ஓட்டிட்டு கார் ஓட்டிட்டு இருப்பார், பின்னாடி உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பான். டிராவல்ல படிப்பான்.
ம்.
டிராவல்ல புஸ்தகம் படிக்கிறவங்க பூராமே வந்தான். அது பெரிய ஆளானதுக்கப்புறம் கூட கும்புதம் ஆனது எனக்கு வந்து படிச்சுக்கிட்டு இருப்பான். பஸ்ஸில் போயிட்டு இருக்கும், ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாருக்குமே இந்த டிராவலில் படிக்கிறது மாதிரி எப்போ அவங்க மூவ்மெண்ட்டில் தான் மைண்டு ஃபோக்கஸ் ஆகும் அவங்களுக்கு.
ஆமா, ஆமா. நெறைய பேர பார்க்க முடியும். ம்.
அப்போ இந்த கடகராசி கடகலக்னத்து குழந்தைய நீங்கள் விளையாட விடணும். அதுக்கு எல்லாத்தையும் அனுமதிச்சுட்டு அப்புறமா நீங்கள் படிக்க வைங்க, படிக்கும். இப்போ இந்த கடகராசி கடகலக்னத்துக்காரங்க அம்பாளை வழிபட வேண்டும். எந்த அம்பாலோ, sivan கோயில் இருக்க அம்பாலோ இல்லை பெருமாள் கோயில் இருக்க அம்பாலோ, அம்பாளை வழிபட்டால் மாபெரும் வெற்றி. தாய்மா, சந்திரன்னா தாய், அம்பாள் தான் தாய். இந்த கடகராசி கடகலக்னத்து குழந்தைங்க எல்லாமே அம்மா கிட்ட ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. அப்பாவோட அம்மா சொன்னா கேட்பாங்க. அப்ப இந்த குழந்தையோட படிப்பை நீங்க அம்மாட்ட விட்டுறணும். அப்பா போயிட்டு அதிகாரம் பண்ணக்கூடாது. அப்பா வந்து படிப்பு விஷயத்துல அது மதிக்கவே மதிக்காது. அம்மாட்ட சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லும். அப்ப அம்மா விட்டு செய்ய சொன்னா செஞ்சிடும். இதான் விஷயம்.
நிச்சயமாங்க. அருமையா சொன்னீங்க. கடக ராசிக்காரங்களுடைய அந்த இயல்புகள் தான் முக்கியம். நீங்க சொல்ற அந்த இயல்புகள் வந்து அந்தந்த குழந்தையோட மேட்ச் ஆறத எல்லா பேரண்ட்ஸ்னாலயும் உணர முடியும்.
நிச்சயமா.
அப்ப கண்டிப்பா இத ஃபார்முலேட் பண்ணுவாங்க. கண்டிப்பா அந்த குழந்தை ஜெயிக்கிறதுக்கான எல்லா விதமான சதவிகிதமும் அழகா தெரியுது நமக்கு. நெக்ஸ்ட் சிம்ம ராசி லக்னக்கார குழந்தைகள்.
சிம்ம ராசி சிம்ம லக்னம், இதோட அதிபதி யாரு? சூரியன், ராஜகிரகம். இவர் ராஜாதான் மனசளவுல. இப்போ அது அதுலயே உங்களுக்கு ஆன்சர் இருக்கு. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல ஒரு குழந்தை பிறக்கிறான் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மகாராஜானோ இல்லை மகாராணியோ பிறந்திருக்குன்றதை நீங்க எழுதிக்கோங்க. மகாராஜா கிட்டோ மகாராணி கிட்டோ ஒரு அரசன்கிட்ட அரசிட்ட எப்படி பேசுவீங்க?
பணிவாதான்.
அப்படித்தான் நீங்க பேசணும். அதிகாரத்தை நீங்க பயன்படுத்தி பாருங்க, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவார்.
ஆர்டர் பண்ணக்கூடாது.
5 வயசு குழந்தையா இருப்பார். அவரை நீங்க அதிகாரம் பண்ணீங்கன்னா அப்படியே வீறிக்கிட்டு போயிடுவார். 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையனும் அப்படிதான் இருப்பான், 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனும் அப்படி தான் இருப்பான். அப்போ அந்த பையன் படிக்கணும். இயல்பா ஒரு விஷயம் சொல்றேன். இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்து குழந்தைங்க கிட்ட கோபம் ஜாஸ்தியா இருக்கும், நேர்மையும் ஜாஸ்தியா இருக்கும். அதே போல் அவங்களுக்கு கொஞ்சம் உஷ்ணம் சார்ந்த நோய்கள் இருக்கும். ஏன்னா சூரியன் இல்லையா அதிபதி.
ஆமா. ம்.
அப்போ உஷ்ணம் சார்ந்த தலைவலியோ, நீர் கோர்த்துக்கிறதோ, வயிறு உப்புசமாகிறதோ, இல்லை அடிக்கடி குளிக்கிறது, இந்த மாதிரியான கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் இருக்கும்ன்றதை உணருங்கள். அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகிறான், அடிக்கடி குளிக்க போகிறான் அப்படின்னு நீங்கள் சரிப்படைய வேணாம். அவனோட இயல்பு, அவனோட உடல் அதை கேட்குது. அவன் போகிறான், வர்றான், குளிக்கிறான், விட்டுத்தான் பிடிக்கணும். ரெண்டாவது விஷயம், இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது சூரியனுடைய அதிபதி. ஜாதகத்துல சூரியன் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கும்.
அப்ப தந்தை போய் அவன்கிட்ட மோதக்கூடாது. ஏன்னா அவனே சூரியன், நீங்க தந்தைங்கிற ஸ்தானத்துல சூரியன், ரெண்டு சூரியன் மோதிக்கிட்டா என்ன ஆகுறது? ஒரு வீட்டுக்கு ஒரு சூரியன் தான், ஒரு உலகத்துக்கு ஒரு சூரியன் தான். அப்ப இவருடைய படிப்பு விஷயங்களை அவங்க அப்பா போய் டீல் பண்ண வேண்டாம். அவங்க அப்பா பேச்சுக்கு இவர் கேட்க மாட்டார், மோதிக்கும். நீ சூரியனா நான் சூரியனன்ற அமைப்பில் தான் இருப்பாங்க. அப்போ இயல்பாக ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று, பொறுப்பு அவன்கிட்டே கொடுத்துடணும், மகாராஜன்கிட்டே கொடுத்துடணும். எப்பா நீ படித்தா நீ நல்லா இருப்ப, நீ படித்தா தான் மரியாதைன்னு சொல்லுங்க. இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க. ஏன்னா ரிஷபராசி ரிஷப லக்னம், துலா ராசி துலா லக்னத்தை நான் பணத்தை சொல்ல சொன்னேன்.
ஆமாம்.
இங்கே பணம் செல்லுபடி ஆகாது. ஒரு சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரன் எதிர்பார்க்கறது பணம் அல்ல, மரியாதை. நீங்க சொல்ல வேண்டியது, படிச்சா தான் இந்த சமூகத்தில் உன்னை மதிப்பாங்க, படிச்சா தான் நீ உயர் பதவிக்கு போக முடியும், படிச்சா தான் உனக்கு டாப் கிளாஸ்ல வந்து ஒரு மேனேஜர் பதவி கிடைக்கும், இல்லை ஒரு ஐஏஎஸ் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம்னு சொல்லி அந்த பதவி, அந்த மரியாதை, அந்த கௌரவம் உன்னை சல்யூட் பண்ணுவாங்க. நீ 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஹெல்ப் பண்ணலான்ற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்க கிட்ட உதவும் மனப்பான்மை ஜாஸ்தியா இருக்கும். குழந்தையிலிருந்தே தான் கிட்ட இருக்க சாப்பாட்டை பிச்சு இன்னொரு குழந்தை கொடுக்குறது எல்லாமே சிம்ம ராசி சிம்ம லக்னத்து குழந்தை தான். அப்படியே கொடுத்துரும் சார். நீங்க கேட்டு பாருங்க, நம்ம குழந்தையா அப்படி இருக்கா? ஒரு கஞ்ச பேசினா இருக்கு சிம்மராசி சிம்ம லக்னத்து குழந்தை பிறந்து வச்சுங்க, அவர் யாருக்கும் தராத ஒரு அப்பானா இருப்பாரு. ஆனா குழந்தை வந்து எல்லாருக்கும் தரக்கூடிய ஒரு அமைப்புல வந்துருவார். ஒரு டீ கடையில கூட ஒருத்தர் வந்து யாசகம் கேட்கிறாருன்னா முதல்ல யாசகம் போடக்கூடிய அந்த நபர் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக தான் இருக்கும். இது குழந்தையிலிருந்து வரக்கூடிய ஒரு பண்பு தான்.
நிச்சயமா.
அப்ப நீங்க அந்த குழந்தை எப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னா, சொல்ல வேண்டிய விதையை சொல்லணும், போட வேண்டிய விதையை போடணும், சொல்ல வேண்டிய சொல்ல சொல்லணும். அப்பா நீ படிச்சா உனக்கு மரியாதை கிடைக்கும், படிச்சா கௌரவமா உன்னை பார்ப்பாங்க, படிச்சா 4 பேருக்கு உதவி செய்யலாம், படிச்சா நீ அந்தஸ்தா இருக்கலாம், கார்ல போகலாம், உனக்கு வந்து எல்லாமே வந்து ஹைஃபையா கௌரவமா 4 பேர் மதிக்கத்தக்க நீ வாழ்வதற்கு படிப்பு தேவைன்னு சொல்லுங்க. மதிப்பு, மரியாதை, கொடை வள்ளலா இருக்கிறதுக்கு பணம் தேவை. அப்போ இதெல்லாமே உனக்கு படிப்பு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா படிச்சா தான் நம்மளை மதிப்பாங்களா? ஆமா, நம்மளை மதிக்கணும். அப்போ மதிப்புங்கிறது எங்கே கிடைக்கும்? கிளாஸ் ரூம்லேயே நீ நல்ல மார்க் வாங்கினா உன்னை மதிப்பாங்க, டீச்சர் உன்னை மதிப்பாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் உன்னை மதிப்பாங்கன்னா நீ நல்ல மார்க் வாங்கணும்.
ஆமா.
குறைஞ்சபட்சம் நீ பாஸ் ஆகணும். நீ இல்லை வந்து 4 பேர் கேள்வி கேட்குற மாதிரி வச்சுக்காத.
ம்.
ஒரு பெரிய மனுஷன் பேசுகிற மாதிரி பேசணும். நீ பாஸ் பண்ணிட்டா கூட உன்னை விட்டுருவாங்கப்பா. நீ ஃபெயில் ஆகிட்டேன்னா உன்னை வந்து டீச்சர் கேட்பாங்க, நான் உன்னை கேட்பேன், அப்பா உன்னை கேட்பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸே உன்னை மதிக்க மாட்டான், இல்லைன்னா நீ வந்து ஹெச்எம்கிட்ட போய் பதில் சொல்லணும். நான் பேரண்ட் டீச்சர் மீட்டுக்கு வரும்போது நீங்கள் பாருங்க உங்கள் பையன் படிக்கலைன்னு எல்லாரும் முன்னாடி உன்னை அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? அப்போது இந்த கிரகம் வந்து வேலை செய்யும். உட்காந்து யோசிப்பார், நம்மளை யாரும் எதுவும் கேட்டுறக்கூடாதுன்றதான் நம்முடைய இயல்பான குணமே.
ம்.
அப்போ கம்மி மார்க் வாங்கினா எல்லாரும் நம்மளை வந்து கேவலமாக கேட்பாங்களா? சரி, அப்போ இதுக்கு நம்ம படிக்கணும். அப்பவும் நீங்கள் படின்னு சொல்லக்கூடாது.
அப்போ இதான்ப்பா சிலபஸ்ஸு, இதான்ப்பா எக்ஸாமு, இதான் போர்ஷன்ஸு சொல்கிறாங்க, படிச்சுக்கோ, மார்க் வாங்கிக்கோ. அப்பா வந்து இல்லை அம்மா வந்து உன்னை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நீ நல்லா படிக்கலைன்னா உனக்கு தான் கெட்ட பேர், உன்னை தான் மதிக்க மாட்டாங்க, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் எப்படி படிக்கலான்னு மட்டும் பாருங்கள். இதை விட்டுட்டு சிம்மராசி சிம்ம குழந்தைய போயிட்டு நீங்கள் அடித்தாலோ உதைச்சாலோ திட்டினாலோ கேவலப்படுத்தினாலோ படிக்கவே மாட்டார். இதை சொல்லுங்க, படிப்பார். இவரை வந்து நான் பல பல இன்டர்வியூஸை சொல்கிற விஷயம் தான், திருப்பதிக்கு மட்டும் கூட்டு போயிடாதீங்க.
ம்.
sivan ஓட பிள்ளை அவங்க, அவங்க வந்து திருவண்ணாமலை கூட்டு போங்க, இல்லை அருகில் இருக்கக்கூடிய sivan கோயில் கூட்டு போங்க, மாபெரும் வெற்றி.
ஓகே.
அப்பா கூட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது இந்த குழந்தையால, ஏன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ் இருக்கும். குறிப்பாக படிப்பில் ஜெயிக்கணும்னா அவங்க அப்பாட்ட இருந்து விலகியே இருக்கட்டும், அம்மா போய் டீல் பண்ணட்டும், படிப்பான்னு சொன்னால் படிச்சிருவாங்க. ஏன்னா அம்மாவை ரொம்ப பிடிக்கும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. அம்மா சொன்னால் செய்வாங்க. அந்த அம்மாவும் அன்பா சொல்லணும். அன்புக்கு தான் சிம்ம அடிமை.
உண்மை. அருமையா சொன்னீங்க சார். ஸோ இவங்கள வந்து sivan கோயிலுக்கு தான் கூட்டிட்டு போகணும். அதே மாதிரி அவங்க கிட்ட ஆதிக்கம் செலுத்தக்கூடாது.
ஆமா, அரசன் பேரரசன்.
அன்பை மட்டும்தான் காட்டணும்னு அழகா சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக.
அப்ப கஷ்டமான பாடத்தை கூட எப்படியெல்லாம் ஈஸியா படிக்க முடியும், என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் படிச்சா ஈஸியா நம்ம பாஸ் பண்ண முடியும்ன்றது இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துக்கும் மீன ராசி மீன லக்னத்துக்கும் தான் தெரியும்.